எல்லாருமே ஒரு மாதிரி சிரிச்சுட்டே இருந்தாங்க. படம் ஃபுல்லா இப்படி சிரிச்சுட்டே இருந்தாங்க, ஜாலியா இருந்தாங்க. அங்கங்க பாட்டு வரும்போது டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ட் நானும் ஒரு ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது நானும் வந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல காமெடி வந்து பயங்கரமா இதாயிரும்.
படம் வந்து சுந்தர்சி படம் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு காமெடி ஜானர்ல பண்ணிருக்காங்க. அது எப்படி?
சுந்தர்சி சாரோட படம் எப்பவுமே காமெடி தான், இதுவும் காமெடி தான். இது டைரக்டரோட பிரதாப் டைரக்டர் அவரோட ஃபர்ஸ்ட் படம். அது ஆனால் ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே இல்லை. அவ்வளோ பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட எல்லாம் வந்து ஒர்க் பண்ணி எல்லாரையும் ஹேண்டில் பண்ணி எல்லாரையும் அசம்பிள் பண்ணி அது பண்ணி சூப்பரா வந்து என்ன வேணுமோ அதை எடுத்துட்டாரு. அது ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு அது படத்துல ஒர்க் பண்ணது.
படத்துல
சாரி சார், ஓகே.
படத்தோட ட்விஸ்டே உங்களால தான் நடக்குமா?
கதை நகர்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரமா தான் கேட்டாங்க. என்ன அது பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். நானும் நடிச்சிருக்கேன். நீங்க எல்லாம் அதை நடிச்சு பார்த்துருந்தீங்கன்னா நல்லா இருக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு உங்களோட ஆதரவு எல்லாம் கண்டிப்பா தேவை. ஸோ கியூட்டான ஒரு குட்டி ரோல், ஸோ அது நான் பண்ணியிருக்கேன்.
படத்துல உங்களுக்கு ஃபைட் சீன்லாம் கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. திடீர்னு மாஸ்டர் வந்து இந்த மாதிரி சொன்னாரு, Prathu கிக்ஸ் எல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னா, மாஸ்டர் பண்ணலாம் மாஸ்டர், அதெல்லாம் சின்ன வயசுல நிறைய டபுள் டபுள் எல்லாம் பார்த்துருக்கோம், எல்லாம் பறந்து அடிக்கலாம் மாஸ்டர்னு சொல்லி கொடுத்தோடனே நான் டக்குன்னு பிடிச்சிட்டேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட், நடிக்கிறது மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னால அவர் ஒரே டேக்ல ஒரு மூணு நாலு ஷாட் இருக்கும் படத்துல, அந்த நாலு ஷாட்டை எடுத்தாங்க. அது எல்லாமே ஒரே டேக்ல பண்ணது வந்து எனக்கே வந்து நானா இது அப்படின்னு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு brother.
காமெடியை தாண்டி படத்துல ஒரு சோஷியல் மீடியா சொல்லியிருக்காங்க.
ஆமா பிரதர், குழந்தைங்க வந்து ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, குழந்தை குழந்தை தான். ஸோ எந்த குழந்தையுமே வந்து நீங்க கம்மியா எடை போட வேணாம், எந்த ஜென்ரையும். ஸோ ஒரு குழந்தைய நம்ம வீட்டு ஒரு சொத்தா ஒரு பெருமையா பாருங்க அப்படிங்கிறதா படத்தோட கருத்து.
லெஜெண்ட் சத்யராஜ் கூட ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணும்போது எப்படி
நான் இதெல்லாம் நடக்குமானே நினைச்சு பார்த்தது இல்லை. பட் அவரு கூட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆஹ் ஆச்சரியமாவும் இருக்கு. அண்ட் ரொம்ப பெருமையா சந்தோஷமா இருக்கு. அவரு கூட செட்ல எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் பேசும் பழைய பேசுற கதையெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி லைவ்லியா இருப்பாரு சார். ரொம்ப வந்தாலே நமக்கு மரியாதை ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். நிறைய கதைகள் சொல்லுவாரு மணிவண்ணன் சார் பத்தி. அதெல்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு மெமரி வாழ்க்கைக்கு.
ஏன்னா அவர் கூட நடிக்கிறது நிறைய பேர் கனவா இருந்தது. ஏன்னா பாகுபலி கட்டப்பா அவர் பெருசா பேசப்பட்டாரு.
ஆ
அவர் கூட நடிக்கும் போது அந்த நேரத்துல உங்களுக்கு என்ன ஏதாவது தோணுச்சா?
ஆஹ் எனக்கு எனக்கு பாகுபலி பத்தி சாரை பார்த்தோன்னே நமக்கு என்ன கட்டப்பா வந்து கட்டப்பா அப்படின்ட்டு இருக்கோம். சாரை வந்து அப்பப்ப பாகுபலி பத்தி ஐயோ நான் பேசிட்டு இருந்தப்ப நான் அந்த கதையெல்லாம் அப்படியே லைட்டா ஒட்டி கேட்டேன் ஒரே ரூம்ல உட்காந்துட்டு இருக்கும்போது. ஸோ இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நடிகர் கூட நம்ம நடிக்கும் போது இன்னும் அவர் மாதிரி நிறைய வரணும் வளரணும் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு.
யோகி sir acting, Yogi sir act பண்ணியிருந்தாரு.
அவர் ரொம்ப எனக்கு கூட எப்படி நான் நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. எனக்கு நிறைய டைலாக்ஸ் வந்து அவரே வந்துட்டு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாரு. அண்ட் அவரு ஒர்க் பண்றதை பார்த்து நானே நிறைய விஷயம் கத்துக்கிட்டு அடுத்த படத்துல நான் வந்து இங்க ஸ்பாட்ல போயிட்டு சில டைலாக் இருந்துச்சுன்னா நான் டைரக்டா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா அப்படின்னு நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன்.
ஒண்ணும் இல்லை, நீங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்க அஹ், சின்ன சீரியல்ல இருந்து பெருசுல வரீங்க. எப்படி உங்களுக்கு மனநிலை எப்படி?
கனவு தான் பிரதர், ஒரே ஒரு வார்த்தை கனவு தான், ஆசை, லட்சியம். ஸோ ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியூர்ல இருந்து இங்க கிளம்பி வரேன். இன்னைக்கு வந்து முதல் தடவை படத்துல குட்டி குட்டி ரோல்ஸா படத்துல பண்ணிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் சீரியல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ரோஹிணி தேட்டர் முன்னாடி வந்து உங்க நீங்க உங்ககிட்ட பேட்டி கொடுக்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு தான் ஓடிட்டு இருக்கேன். நீங்க இது கேட்ட கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
ஃபியூச்சர்ல பெரிய ஆக்டர் நடிக்கணும்னு யாருக்கு நடிக்கணும்?
எல்லா ஸ்டார்ஸ் கூடயும் ஒர்க் பண்ணோம்.
இல்ல, நீங்க ஹீரோ ஆகணும்னு ஒரு கனவு இருக்கு, அது நான் இது சொல்றேன். ஃபியூச்சர்ல
விஜய் சார் கூட கண்டிப்பா பண்ணோம் அப்படின்னு ஆசையா இருக்கு. எஸ்கே அண்ணா கூட. அஹ், ஆமா, பட் ஆசை இருக்கும்ல பிரதர்.
ஆனா விஜய் சார் லாஸ்ட் படம் தான் சொல்லியிருக்காரு.
பட் ஆனா எனக்கு எஸ்கே அண்ணா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நானும் ஒரு ஆங்கரா அப்படி எல்லாம் வரும்போது இன்ஸ்பைரிங்கா இருக்கும். தனுஷ் சார், சிம்போரி ரொம்ப
ஹீரோயின் யார் கூட ஹீரோவா இருந்தா ஹீரோயின்?
எனக்கு நான் சொல்லுவேன், எனக்கு சமந்தா ரொம்ப பிடிக்கும். அது நான் எங்க போறேனோ அங்கெல்லாம் பதிவு பண்ணியிருப்பேன். என் ப்ரொஃபைல் எல்லாம் போட்டு வச்சிருக்கேன். சமந்தா ஹீரோயின் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்பேன், அவ்வளவுதான். பட் எனிவேஸ் ரொம்ப சந்தோஷம். Thank you.